CSR funds வழியாக இன்று அலிம்போ நிறுவனத்தின் வழியாக ஏறத்தாழ 385 பேருக்கு பொருட்கள் இன்று 185 பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. மறுபடியும் அலிம்போ நிறுவனத்தின் வழியாக இங்க முகாம்கள் நடத்துவதற்கு சென்ற முறை நடத்தியது போல நடத்துவதற்கு ஏற்பாடு செய்து தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கி தருவதற்கு வழி செய்.
மேடம், மத்திய அரசு இந்த நிதி உதவி எதுவுமே தரலன்னு சொல்லி நீங்க நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கோம், நீங்க நாடாளுமன்றத்தில் பேசிருக்கீங்க. அதுக்கப்புறம் ஏதாவது மத்திய அரசு ஏதாவது அதுக்கு செவி சாய்ச்சிருக்காங்களா?
செவி சாய்க்கிறதுக்கு தானே ஆர்ப்பாட்டமும் நாடாளுமன்றத்துல அதை பத்தி பேசுறோம். அதனால மாற்றம் வரும் என்று எதிர்பார்க்கிறோம்.
மேடம், இந்த வயநாட்டு அமித்ஷா வந்து
இப்ப ஸ்டேஜ்லே
என்னங்க
தவறான கருத்து சொன்னாருன்னு சொல்லிட்டு.
இல்லைங்க, இதேதான் வந்து தமிழ்நாட்டுல வெள்ளம் வந்த போது கூட வந்து நாங்க வந்து 7 நாளைக்கு முன்னாடியே வந்து தெரிவித்தோம் என்று சொன்னார்கள். ஆனால் உண்மை அது இல்லை என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தெளிவுபடுத்தியிருந்தார்கள். அதே நிலைதான் இன்றைக்கு கேரளால வந்து 7 நாளைக்கு முன்னாடியே நாங்க வந்து தகவல் தெரிவித்திருந்தோம், ஆனால் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று ஹோம் மினிஸ்டர் வந்து அவையிலேயே அதை தெரிவித்தார். அடுத்த நாளே வந்து கேரள முதலமைச்சர் திரு பினராயி விஜயன் அவர்கள் அது உண்மைக்கு புறம்பானது என்பதை தெளிவுபடுத்தியிருந்தார். இதுதான் வந்து தொடர்ந்து அவங்க வந்து பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்களுக்கு உதவியும் செய்வதில்லை, அதே நேரத்துல தகவல் தந்து விட்டோம், அவர்கள் முன்னெச்சரிக்கை செய்து விட்டோம், ஆனால் அவர்கள் தயாராக இல்லை என்பதை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் வழக்கமாக வழமையாக அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாள்.
மேடம், மழைக்கு வந்து
மேடம், இந்த சிஎஸ்ஆர் ஃபண்ட்ல தான் நமக்கு இந்த அமௌண்ட் எல்லாம் இப்படி கிடைக்குமா? இல்ல நமக்கு வந்து மத்திய அரசு நமக்கு தர வேண்டிய அந்த ஜிஎஸ்டி இதெல்லாம் தருவாங்களா எப்படி?
தரணுங்க, எப்படி தராம இருக்க முடியும்? அவர்கள் வந்து அரசியல் காரணங்களுக்காக வந்து எவ்வளவு நாள் இழுத்தடிக்க முடியுமோ இழுத்து கொண்டிருக்கிறார்களே தவிர வந்து நியாயமாக மத்திய அரசாங்கம் நமக்கு தர வேண்டிய நிதியை கொடுத்துத்தான் ஆக வேண்டும்.
மேடம் மேடம் நம்ம வானதி சீனிவாசன் எம்எல்ஏ வந்து தூத்துக்குடி வந்திருக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, மழையில் பாதிக்கப்பட்டதுக்கு நீங்க நிதி கொடுக்கலன்னு சொல்லி கேட்டதுக்கு வந்து அந்த ஃபைல் வந்து எங்க இருக்குன்னு சொல்லி உங்க எம்பிட்ட கேளுங்க.
எந்த ஃபைல?
மழை பாதிக்கப்பட்டதுக்கு வந்து நம்ம ஒரு ஃபைல் அனுப்பியிருக்கீங்க தமிழக அரசு, அந்த ஃபைல் எந்த இடத்துல நிப்பாட்டி வச்சிருக்காங்கிறத போய் பார்க்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
இதை வந்து பல முறை வந்து நாடாளுமன்றத்திலையும் கேட்டாச்சு. முதலமைச்சர் அவர்களே வந்து கோரிக்கையை பல கடிதங்கள் எழுதியிருக்காங்க. நானும் வந்து பல முறை வந்து துறை சார்ந்த அமைச்சர்களை சந்தித்து கேட்டுவிட்டேன். இதுக்கு பிறகு வந்து ஃபைலை வந்து நிறுத்தி வச்சிருக்கிறது யாருன்னு அவங்களுக்கே தெரியும். அதனால நிறுத்தி வச்சவங்க வந்து அதை விடுவிச்சாதான் வந்து பணம் வரும்.
இந்த ஸ்டேஜிலே மத்திய அரசு நிதி தர
வயநாடு வெள்ள பாதிப்பு வந்து இன்னும் தேசிய பேரிடர் அறிவிக்கலையா?
என்னங்க,
வயநாடு வெள்ள பாதிப்பு வந்து இன்னும் தேசிய பேரிடர் அறிவிக்கலையா?
அவங்க எதையும் தேசிய பேரிடரா அறிவிக்கிறதுக்கு தயாரா இல்லை. ஏன்னா காரணம், அவங்களே வந்து ஒரு தேசிய பேரிடரா தான் இருக்காங்க.
ஸ்டேஜிலே நிதி தர்றதுக்கு மத்திய அரசு தயாரா இருக்கு, நீங்க கேளுங்கன்னு சொல்லியிருக்காரு.
யாருங்க?
இப்போ ஸ்டேஜில்.
இல்லைங்க, அவர் வந்து இந்த REC நிதி தான் தரேன் இருக்காங்க.
மேடம், இந்த குஜராத்
ம்,
மேடம், இந்த குஜராத் உள்ளிட்ட பகுதிகளில் வந்து குஜராத் உள்ளிட்ட பகுதியில் வந்து பாதிக்கப்பட்ட பிரதமர் ஒரு நேரடியாக போறாரு.
என்னங்க,
தமிழகம், கேரளா உள்ளிட்ட மாநிலத்தில் வரமாட்டேங்கிறாங்க. என்ன மேடம்?
ஓட்டு போடுறவங்களுக்கு மட்டும் ஆட்சி நடத்தினால் அப்படித்தான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.